உதிரம் பல சிந்த
இதயம் பல மகிழ்ந்த நாள் இன்று.
என் தாயின் கருவறையிலிருந்து
சுதந்திரம் அடைந்த மறுநொடியில்
என் மண்ணின் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறேன்.
சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த
என் மண்ணின் தலைவர்களுக்கு என் நன்றிகள்.
நம் நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை
நம் பள்ளியில் கொண்டாட வருகை தந்திருக்கும் பள்ளியின் தாளாளருமான
விழா தலைவரும் எம் பாசமிகு பங்கு தந்தை
இரு பள்ளிகளின் தலைமை ஆசிரியை மதிப்புக்குரிய அருட்சகோதரிகள் பங்கு இறை மக்கள் அனைவரையும்
அருட்சகோதரர் எம் பள்ளியின் நிர்வாக குழு சார்பாகவும் அன்புடன் வரவேற்று
மாணவர்கள் சார்பாகவும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வானம் அளந்த தனைத்தும் அளந்திடும் வளர்மொழி வாழியவே என
வாழிய வாழியவே, வன்மொழி வாழியவே, தமிழ்தாய் வாழ்த்து பாட வருகின்றனர்
எம் மாணவ செல்வங்கள்.
நீராரும் கடலுடுத்த நிலமடர்ந்த கிளியொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் நெத்தனமும் அதிசிறந்த திராவிடன திருநாடும் தத்து சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து சீர் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சுதந்திர தாயின் வெற்றி கொடி,
சுதந்திர காற்றில் அசைந்தாடும் கொடி,
திருப்பூர் குமரன் காத்த கொடி,
சரித்திரம் படைத்த தேசிய கொடியினை ஏற்றிட பள்ளியின் தாளாளருமான தந்தை அருட்பணி சகாய ஆண்டனி அவர்களை
நம் பங்கு தந்தையும் விழா தலைவர் அன்புடன் அழைக்கிறோம்.
மணி கொடிப்பார் பக்தியுடன் இதை வணங்குவோம் வாரி.
பாரத தேவி மணிக்கொடி பக்தியுடன் இதை வணங்குவோம்.
மதம், இனம் கடந்து
மொழி, இந்தியன் என்ற பெருமிதத்தோடு உறுதியேற்போம்.
அனைவரும் எழுந்து நின்று
இந்தியா எனது நாடு. இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். இந்நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்பிற்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன். எல்லாரிடமும் நலமும் வளமும் பெறுவதிலேயேதான்
நலமும் வளமும் பெறுவதிலேதான்
என்றும் மகிழ்ச்சி காண்பேன்.
சீனாவில் உருவான உலக மொழி
நம் செம்மொழியாம் தமிழ்மொழி.
முன் தோன்றிய தொன்மொழி,
கவிஞர் போற்றும் அடைமொழியாம்.
தமிழில் இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கும்
அனைவரையும் வரவேற்க வருகிறார்
பனிரெண்டாம் வகுப்பு மாணவி ஜார்ஜ் சுஜி மற்றும்
ஜாஸ்மின்.
அனைவருக்கும்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எம் பாரதம் சுதந்திர நாடாக மாறிய பொன்னாளில் முதலில் எம் தாய் மண்ணிற்கும் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கும் எங்கள் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆடுவோமே, பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று. எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டு வெற்றி ஊதுவோமே, இந்த தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே என்று கூறி நம் பாரத நாட்டின் எழுபத்தி எட்டாவது இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்பின் உருவம், அறிவின் ஊற்று, பண்பின் சிகரம், எளிமையின் வடிவம், உழைப்பில் தேனி, தன்னம்பிக்கையின் திறவுகோல் என்ற வரிகளுக்கு பொருந்தி இந்நிகழ்ச்சியை தலைமையேற்று வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர் எம் இரு பள்ளிகளின் தாளாளர் அருட்தந்தை சகாய ஆண்டனி அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வந்தர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை என்ற வரிகளுக்கு ஏற்ப நம் பள்ளி குழந்தைகள் ஆங்கில மொழியை பேசுவதற்கு தினம்தோறும் பள்ளிக்கு வருகை தந்து பயிற்சி அளித்து கடமை தவறாமல் தன்னலமின்றி தன்னம்பிக்கையோடு பயணிக்கும் அருட்சகோதரர் வினித் அவர்களை வருக வருக என வாஞ்சையோடு வரவேற்கின்றோம்.
கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது தொழிலல்ல தவம் என்ற மொழிக்கேற்ப கல்வியை திறம்பட கற்றுத்தந்து அனைவரையும் பாசத்தால் அன்பால் ஒருங்கிணைத்து தம் கரங்களால் வழி நடத்தும் எம்மிரு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களை வருக வருக என இன்முகத்துடன் வரவேற்கின்றோம்.
அகரம் சொல்லி தந்த சிகரங்களாய் அறியாமை இருளகற்றும் அறிவு சூரியன்களாகிய எம் இருபால் ஆசிரிய பெருமக்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
வருங்கால இந்தியாவின் தூண்களான எம் பள்ளிகளின் மாணவ செல்வங்கள் அனைவரையும் வருக வருக என மன மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றோம்.
வந்தாரை வரவேற்பது நம் தமிழர் பண்பாடு என்ற பொன்மொழிகளுக்கு ஏற்ப இந்த சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்துள்ள ஊர் நிர்வாகத்தினர், பொதுமக்கள், பெற்றோர், பெரியோர் உங்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நல்வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றோம்.
வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வரவேற்புரையாற்றிய மாணவிகளுக்கும் பயிற்சியளித்த ஆசிரியர்களுக்கும் மிக்க நன்றியும் பாராட்டுகளும்.
முயற்சி, எதையும் சாதிக்க முடியும் என்ற
இவை நான்கும் இருந்தால் அப்துல் கலாமின் பொன்மொழிக்கேற்ப
எம் பங்கில் பங்கு தந்தையோடு
பொறுப்புடன் செயல்படுவதோடு மட்டுமன்றி எம் பள்ளியில் மாணவர்கள்
கல்வி பணியில் ஆங்கிலத்தில் பேச வேண்டும் என்பதற்காக
அவர்களை உருவாக்கிக் கொண்டிருக்கும் வினித் அவர்களை
பாசமிகு அருட்சகோதரர் உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு கற்பனை. என்ன கற்பனைனா, இப்ப இந்த பள்ளி வளாகத்துல ராணுவம் நம்ம எல்லாரையும் சூழ்ந்துட்டு நம்ம எல்லாரும் தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லிட்டாங்க. யாராலையும் தப்பிக்க முடியாது. இந்த கதவையும் பூட்டிட்டாங்க, அந்த கதவையும் பூட்டிட்டாங்க, அந்த கதவையும் பூட்டிட்டாங்க. ஆனா ஒரே ஒரு கதவு மட்டும் திறந்திருக்கு, நான் இந்த கதவு. ஆனா ராணுவம் அங்கதான் தயாரா இருக்கு. நம்ம துணைத் தலைவர் வீட்டு பக்கத்துலதான் தயாரா இருக்கு. வெளியே போனா சுற்றுவாங்க. தளபதி கமாண்ட் சொல்றாரு, எல்லாரும் தயாரா இருங்க, த்ரீ டூ ஒன் ஷூட். எல்லாரையும் கொன்னுட்டான். நம்ம எல்லாரும் செத்துட்டோம். எப்படி இருக்கும் கேட்க? அதை பத்தி நினைத்து பார்க்கும்போதே எவ்வளவு வலிக்குது. ஆனா உண்மையில் நடந்தது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இதே போல வளாகத்துல சுதந்திர சுதந்திர போராட்டத்திற்காக எல்லாரும் கூடி வந்து நிக்காங்க. மக்கள் எல்லாம் போராடிட்டு இருக்காங்க. டூ ஒன் ஷூட் அப்படின்னு சொல்லி கமாண்ட் கொடுக்காரு டயர். மக்கள் எல்லாம் இறந்துட்டாங்க. இந்த கிரவுண்ட்ல எத்தனை பேர் இருப்பீங்க? ஒரு அறுநூறு, எழுநூறு, எண்ணூறு பேர் கிட்ட இருக்கலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு பேர். ஆயிரத்தி ஐநூறு பேரும் ஆயிரத்தி ஐநூறு பேரையும் கொன்று விட்டார்கள். இந்த ஆங்கிலேயன் இந்த நாட்டை விட்டு போகும் முன்பு எனக்கு பதில் சொல்ல வேண்டும். அவனுடைய பேர் தான் மாவீரன் பகத்சிங். அவனுடைய பேர் என்ன? மாவீரன் பகத்சிங். அந்த நிகழ்வின் பெயர் தான் ஜாலியன் வாலாபாக் படுகொலை. ஆங்கிலேயன் சொல்றா, நீ கருப்ப, நீ எழுந்துதான் ஆகணும், கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. காந்தி அடம் பிடிச்சிட்டே இருக்காங்க, எழும்பவே மாட்டேன்னு சொல்றார். உடனே ரெண்டு ஆங்கிலேயரும் காந்தியை பிடிச்சி வெளியே தள்ளி விட்டாங்க. காந்தி ரயில் இருந்து கீழே விழுந்துட்டார். ரயில விழுந்துட்டு காந்தி அப்படியே கீழே விழுந்து கிடக்கார். காந்தி முன்னாடி மூன்றே மூன்று கேள்விதான், மூன்றே மூன்று சவால். ஒன்று, பிறந்த நாட்டிற்கு திரும்பி விடுவது. ஒன்று, பிறந்த நாட்டிற்கு திரும்பி சென்று விடுவது. ரெண்டு, இதே நாட்டில் அந்த ஆங்கிலேயனுக்கு அடிமையாக வாழ்வது. இதே நாட்டில் இந்த ஆங்கிலேயனுக்கு அடிமையாக வாழ்வது. மூன்று, இந்த ஆங்கிலேயனை எதிர்த்து நிற்பது. நான் எதையெல்லாம் செய்ய விரும்புகிறேனோ அது சுதந்திரம் அல்ல. நான் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்வதுதான் சுதந்திரம். காந்தி அகிம்சை வழியிலே போராடிட்டு இருக்காரு. பகத்சிங் வன்முறை கையிலிட்டு போராடிட்டு இருக்காரு. நிறைய தலைவர்கள் தங்களுக்கு இருந்த மக்களை தன்னுடைய சுதந்திர கனவிலால், தன்னுடைய பேச்சால் தட்டி எழுப்புகிறார். தேடி சோறுண்டு நின்று, தேடி சோறுண்டு நின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்று கிரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ?
உரையாற்றிய அருட்சகோதரருக்கு மிக்க நன்றிகள்.
நம்முடைய பிள்ளைகளின் விழா, நம்முடைய பிள்ளைகளின் திறமைகளை வெளிக்காட்டுகின்ற ஒரு நிகழ்வு. சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். புரோகிராம்ல நல்லா இருந்துச்சா? பள்ளம்துறை பங்கிலே நம்முடைய பள்ளிக்கூடத்தில் படிக்கின்ற பிள்ளைகளுடைய நிகழ்வுகள் எப்பொழுது பார்த்தாலும் மெய்சிலிருக்க வைக்கின்ற அளவிற்கு இருப்பதை நம்மால் மறுக்க இயலாது. பெர்ஃபெக்டா ஒரு புரோகிராம் எப்படி கொடுக்கணும், எப்படி ஒரு நடனம் ஆடணும் என்பதை நம்முடைய பிள்ளைகள் தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டு வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். நடந்த ஒரு மூன்று நான்கு நிகழ்வுகளும் மிகச் சிறப்பாக இருந்தன. ஒரு நடனத்தின் வழியாக எப்படி ஒரு சுதந்திர தின போராட்டத்தில் நடந்த நிகழ்வை விளக்கி கூற முடியும் என்பதற்கு மிக சிறந்த ஒரு உதா உதாரணமாக நம்முடைய பெரிய பிள்ளைகள் ஆடிய நடனமும் அந்த நடனத்தோடு அவர்கள் இணைந்து ஆற்றிய அந்த நாடகமும் அமைந்திருந்தது. எல்லாருக்கும் ஒரு சிறப்பான கைதட்டு கொடுக்கலாமா?